இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V30 series. Buy now.
2024 தமிழ் புத்தாண்டு கன்னி ராசிக்கு எப்படி இருக்கு?
கன்னி ராசினா உடனே உலகத்தில் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, அது காதல் ராசி. அப்படியெல்லாம் கிடையாது. அதோட மோசமான ராசியெல்லாம் நம்ம இதில் இருக்குது. ஸோ kanniன்னு அந்த பேர் வச்சுட்டுனால நம்ம அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. கன்னி ராசி வந்து எப்பவுமே வந்து சுத்தமானவர்கள் என்பது தான் நான் பார்த்த வரைக்கும் ரிசர்ச். திருப்பாம்பரம் வந்து ரொம்ப விசேஷம் கன்னியா ராசிக்காரர்கள். அலர்ஜி, ஒவ்வாமை, சளி தொந்தரவு ரொம்ப கவனம். சனியுடைய தாக்கம் 6ஆம் இடத்தில் இருக்கிறதுனால முதுகு தண்டுவடத்துக்கு உடற்பயிற்சி செய்யவில்லை என்றால் கொஞ்சம் கஷ்டப்படும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு கேது லக்ன அவங்களுடைய ராசியுடைய லக்னத்திலே இருப்பதனால கொஞ்சம் நரம்பு கோளாறுகளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஆண்டு இது. அதாவது குரோதி வருடம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல வருடமாக காணப்படுகிறது. சிலவங்களுக்கு கிட்டத்தட்ட என்ன தெரிஞ்சு 30 வருஷத்துக்கு அப்புறம் கூட நல்ல ஆண்டாக இருக்கும். ஸோ அதை சரியாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்லது ஒன்றன் பின் ஒன்றாக வரும். கல்யாண அமைப்பாக கை கூடும், புத்திர சந்தானமாக கை கூடும், வீடு வாங்கணுமா கை கூடும், நிலம் வாங்கணுமா கை கூடும், வேலையில் நல்லா வரும். வேலையை விட்டுட்டு நம்ம சுய தொழில் தொடங்கலாம்னா தொடங்குவீங்க. ஹோட்டல் தொழில் செய்வேன், ரியல் எஸ்டேட் செய்வேன், அதே போல் வந்து சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுறேன், அப்ளிகேஷன் டெவலப் பண்ணுறவங்கெல்லாம் திடீர்னு பெரிய லெவலுக்கு பம்பர் ஆகிட்டு ஸ்டார்ட் அப் யூனிட் ஆரம்பித்து சின்ன வயசில் கோடீஸ்வரர்களாக ஆகக்கூடிய அமைப்பெல்லாம் கன்னியாராசிக்காரர்களுக்கு காணப்படுகிறது. குடும்ப விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியாராசிக்காரர்கள். ஏற்கனவே கல்யாணத்தில் பாதிப்பாகி செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்கக்கூடிய கன்னியாராசிக்காரர்கள் கூட இந்த மேரேஜ் கூட இப்போ கெடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும். பெரியவர்கள், பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியம் அதிக கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பெரியவர்களை ஒன்றுமே இல்லாமல் போட்டு கிழிச்சு தொங்க விட்டுருவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்குங்க. அதாவது உங்ககிட்ட பெரிய பிரச்சனைன்னா நீங்கள் எப்படா தூங்குவீங்கன்னு வீட்டில் இருக்கவங்களாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக அவங்க வேலை செய்ய முடியும். அதே போல் எப்படா வெளியில் கிளம்புவாங்கன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு டெரராக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். எதாவது அதாவது அவங்க ரூமுக்குள்ளே யாருமே சேர்க்க மாட்டாங்க. ஆனால் மற்ற வீடு ஃபுல்லாக மற்ற இடம்லாம் இவங்க சுற்றிட்டு வருவாங்க. இவங்க ரூமுக்குள்ளே யாராவது எட்டி பார்த்தாங்கன்னா அன்றைக்கி வந்து அவங்களுக்கு சந்திராஷ்டமம் தான் ஏற்படும். அந்த அளவுக்கு கடுமையாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். சுபகாரிய அமைப்பு எல்லாமே வெளியில் போயிடுச்சு. இந்த நேரத்தில் கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஏன்னா கன்னியா ராசிக்காரங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறதே ரொம்ப ஆச்சரியம். இந்த டைம் விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எந்த டைமுன்னு நான் சொல்ல வரல.
உங்களுக்கு இப்போ நல்ல நேரம், நல்ல டைம் பார்த்துக்குங்க. காதல் கீதல் பண்ணியிருந்தாலும் வீட்டில் சொல்கிறதுக்கு யோசிச்சுக்கினே இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் சொல்லிவிடுங்க. இல்லைன்னா காதலர் ஓடிடுவான், இல்லைன்னா காதலி ஓடிடுவா. அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி தான் பிக்கப் பண்ண வேண்டியதாகிடும். எனவே நல்ல நேரத்தில் நல்ல விஷயத்தில் கன்னியாராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஆண்டு குரோதி. இந்த டைமில் பண்ணிக்கிறது விசேஷம்.
இதுல இந்த கன்னியா ராசியில ஹஸ்த நட்சத்திரத்துக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
அதாங்க, அஸ்தமாக இருக்கட்டும், சித்திரையாக இருக்கட்டும், நான் சொல்கிறது உத்தரமாக இருக்கட்டும், இந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு இந்த சமயம் ரொம்ப நல்லா இருக்கும். என்னன்னா நல்ல நேரத்தில் சும்மா சண்டை போட்டுக்கினே கெடுக்காமல் இருக்கணுன்றது தான் என்னோடய வேண்டுகோள். ஏன்னா அவங்க முயற்சி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக பெரிய சக்ஸஸ் ஆகிடும். இந்த சமயத்தில் நான் சொன்ன கோயிலுக்கும் போக முடியலனாலும் குலதெய்வ கோயிலை பார்த்தாவே பெரிய அளவுக்கு அனுகூலம் காணப்படக்கூடிய கன்னியாராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் நானே வந்து செல்வி எடுத்தாவே கமெண்ட்ஸில் பார்த்தா கன்னியாராசிக்கும் செல்விக்கும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கும் ஏதோ விரோதம் மாதிரி, எங்கள் அம்மாவே கன்னியாராசிக்காரங்க தான். ஆனால் இந்த டைம் மாதிரி ரொம்ப நாளுக்கு அப்புறம் வரக்கூடிய நேரம், அதில் சனி 6ல் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் அதே சமயம் ஜென்மத்தில் கேது இருக்குது, 7ஆம் இடத்துல ராகு இருக்குது, சிற்றின்ப நாட்டத்திலேயே தேவையில்லாத பிரச்சனை பண்ணும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டாங்கன்னா மற்றபடி ஓஹோன்னு இருக்கக்கூடிய அமைப்பு. கன்னியாராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த அமைப்பை சரி செய்து கொள்வது விசேஷமான பலனை தரும். இந்த குரோதி வருடத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சம் காணப்படுகிறதாக இருக்குது. பஞ்சம்னா விவசாயத்தினுடைய இது இல்லாமல் தண்ணீரால் பாதிப்பு. 10 வருஷம் தண்ணியெல்லாம் நம்ம விட்டுட்டோம். விட்டுட்டு திருப்பி கர்நாடகா கிட்ட தண்ணி கேட்போம், முடிஞ்சால் ஆந்திராவில் கேட்போம்.
இப்போ மழைநீர் சேகரிப்பு நம்ம செஞ்சுக்கிட்டு தான் வரோம், அதை மீறி வருமா?
செஞ்சுட்டு இருந்தாலும் அதை மீறி வரும். இப்போ பெங்களூரில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே பெரிய ப்ராப்ளம். உங்களுக்கு பார்த்துருப்பீங்க ஸ்கேர்சிட்டியில். பெங்களூரில் இல்லாத குளமே கிடையாது. எந்த சைடில் பார்த்தாலும் லேக் சுற்றி இருக்கக்கூடியது தான் பெங்களூர். இந்த வருடம் அந்த மாதிரி கொண்டு போகும். ஒரு 8 மாதங்கள் வந்து தண்ணி பிரச்சனைகள்லாம் இருக்கும். இந்த சமயத்தில் அரசாங்கங்கள், எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி, உடனே மத்திய அரசு பற்றி பேசுகிறோம், மாநில அரசு. நான் சொல்கிறது இந்த நீர்நிலைகளில் தூர் வாரதெல்லாம் ஈஸி, காஞ்சிருக்கிற சமயத்து. அது இல்லாமல் நிறைய நீர்நிலைகளெல்லாம் ஏற்கனவே ஆக்கிரமிச்சதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா அடுத்தது வெள்ளமும் வரும்து. ஸோ பஞ்சம் மட்டும்தான் வரும் நம்ம சொல்லக்கூடாது.
அது இந்த டிசம்பர் மாதம் கண்டிப்பாக அந்த வெள்ளம் வருது. அதோட
வர்றது வந்து கண்டிப்பாக 8, அதாவது இப்போ ஒரு 4 மாதத்துக்கு அப்புறமாவே நம்ம மிக கவனமாக இருக்கும். திருப்பி 4 மாதத்துலேருந்து 4 மாதம் வெள்ளங்கள் காணப்படும். திருப்பி வெள்ளம் இல்லாத இருக்கக்கூடிய அமைப்பு தான் காட்டுது. அது இல்லாமல் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த குரோதி வருடத்தில் மக்கள் கொள்ளையடிப்பார்கள் இருக்கு. ஸோ மக்கள் கொள்ளையடிப்பார்கள்னா விவசாய பொருள்லேருந்து சாப்பாடுலேருந்து எல்லாமே இது உலகத்துக்கே இருக்குது. ஸோ இந்தியக்காரன் மட்டும் கொள்ளையடிப்பான், அமெரிக்கா ஜாலியாக இருப்பான்னு நினைக்க வேணாம். ஸோ எல்லா நாட்டிலையும் தான் இது பொது.
வறட்சி ஏற்படும், பஞ்சம் ஏற்படும், வேலை வாய்ப்புகளில் பாதிப்பு இருக்கும், மருத்துவத்துறையில் புரட்சி ஏற்படும். மருத்துவத்தில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கேன்சரு, மற்ற நோய்கள், பெரிய அதாவது தீர்க்க முடியாத நோய்களுக்கெல்லாம் இந்த மருந்துகள் ஈஸியாக கிடைக்கும். இந்த குரோதி வருடத்தில் ஆரம்பிக்கக்கூடியது அடுத்து வரக்கூடிய 3-4 வருடத்தில் இந்த மருத்துவத்துறையில் பெருசாக இருக்கும். மெயினாக குரோதி வருடத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்கள் தான் பெரிய பொசிஷனில் இருப்பாங்கன்றாங்க. அப்போ பெரிய ஒரு சந்தோஷமான விஷயந்தான் அது. பெண்கள் வந்து இப்போ சிஓஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுந்தர் பிச்சை பார்க்கலாம், இவர் பார்த்துக்கலாம். ஒரு வாட்டி மட்டும் இந்திரா லூயின்னு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறைய சிஓஸ் வந்து பெண்கள் வருவாங்க. அதே போல் அரசியலில் நிறைய பெண்கள் வந்து ஆளுமை மிக்க தலைவர்களாக இருப்பாங்க. உலகத்தில் நிறைய பெண் அதிபர்களை பார்க்கக்கூடிய வருடமாக குரோதி வருடம். அதே போல் கவுன்சிலெல்லாம் பெரிய மினிஸ்ட்ரிஸ்லெல்லாம் பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும். இந்திய அரசாங்கமும் சரி, மாநில அரசாங்கமும் சரி, 33 இடஒதுக்கீடெல்லாம் பேசிட்டு இருந்ததெல்லாம் இந்த குரோதி வருடத்தில் அதுக்குண்டான நிறைய விஷயங்கள் முன்னேற்றம் ஏற்படும். மீடியா டெக்னாலஜி என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவுக்கு வளரக்கூடியது வந்து இந்த குரோதி வருடம். நான் ஏதோ என் கருத்தை சொல்கிறேன்னு நினைக்காங்க, இதெல்லாம் வெண்பாலேருந்து எடுத்து நம்ம ஆளுங்க ஏற்கனவே வச்சுட்டாங்க. நாங்கள்லாம் காப்பி அடிக்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட், புரியுதுங்களா? இவ்வளோதான்.
மீடியாலாம் இப்போ வந்தது தானே சார், வெண்பால இதெல்லாம் இருக்குமா என்ன?
இல்லை வெண்பாலைன்னா அது கலை வளர்ச்சி. இப்போ அப்போ வந்து நம்ம இதுதானே அதனுடைய அர்த்தம். ஸோ அந்த காலத்தில் கலைகள் வந்து அவங்க கலை வளர்ச்சி படுன்றது தான் சொல்லியிருக்கு. ஸோ அந்த வளர்ச்சி வந்து இப்போ ஒன்று ஒன்று மருவி மருவி வந்தனால இப்போ டெவலப்மெண்ட். இதில் வந்து லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடியது இப்போ நம்ம ஃபேஸ்புக் இருக்கும், ட்விட்டர் இருக்கும், இன்ஸ்டாகிராம் இருக்கும், அதோட அடுத்த அட்வான்டேஜ் வருது. இதெல்லாம் வருவதோட டெக்னாலஜி டெவலப்மெண்ட் வந்து மிகப்பெரிய அளவுக்கு காணப்படும். அதில் மெடிக்கல் தான் வந்து மருத்துவ சார்ந்த விஷயங்கள் பிரமிப்பாக இருக்கும். போர் மேகங்கள் நிறைய இடத்துல இருக்கும். வரி அதிகமாக போடுவாங்களாம். இன்னும் எந்த இடத்துல வரி போடுறதுக்கே இடமே இல்லை. அது மத்திய அரசாங்கம் இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கம் இருந்தாலும் சரி. ஏன்னா அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க, இதில் ஒரு பட்ஜெட் துண்டுன்னா இங்கே ஒரு வரி போடுன்னுவாங்க. ஸோ அந்த வரி விதிப்பு வந்து சுற்றி சுற்றி இனி வந்து டிபேட்டு மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா வரியை பற்றி தான் பேசுவாங்க. ஸோ 100 ரூபாய் சம்பாதிச்சா இப்போவே 55 ரூபா கொடுத்துட்றோம். இனி வந்து 65 ரூபா கொடுப்போமான்னு தெரியாது.
மக்கள்கிட்ட பணப்புழக்கம் எப்படி இருக்கும்?
அதான் முதல்ல ஃபஸ்ட்டு வந்து இந்த குரோதி வருடத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் தானே அவனே கொள்ளையடிப்பான்னு. ஸோ இதுக்கு மக்கள் வந்து கொஞ்சம் பணத்தெல்லாம் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டுது, கொஞ்சம் எல்லாத்துலேயும் ராங் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது. தங்க முதலீடு, நில முதலீடு தான் நல்லதாக காட்டுது.
குரோதி வருடம் ஆரம்பத்தில் ஷேர் கொஞ்சம் டெவலப் ஆகும். அதுக்கப்புறமா நடுவில் வந்து ஒரு 4 மாதத்துக்கு அப்புறம் அது கொஞ்சம் ப்ராப்ளம் கட்டிக் ஆகும். ஸோ இதில் ஷேரில் டே டு டே ஷேர் பண்ணுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது தான் குரோதி வருடத்தில் காட்டக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். அடுத்தது குரோதி வருடத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரபலமானவர்கள், பெரிய பொசிஷனில் இருப்பவர்கள், இளம் வயதில் இருந்தாலும் சரி, தேகாரோக்கியத்தில் அதிக கவனமாக இருக்கணும். லீடராக இருக்கட்டும், சினிமா துறையினராக இருக்கட்டும், அதே போல் மியூசிக்காக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸில் இருக்கட்டும், அதாவது இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க கூட தேக ஆரோக்கியம், வாகன அமைப்பு, விபத்துகள் அதிகமாக இருக்குங்க. நிறைய நெருப்பால் பாதிப்பு வரும். நெருப்பு எளிதாக பற்றக்கூடிய இடத்துலலாம் கவனமாக இருக்கணும். ஆகாயமாக இருக்க விமானங்கள் விமான விபத்து காட்டுற மாதிரி ட்ரெயின் விபத்து காட்டு. அதே போல் வந்து கடல் மார்க்க விபத்துகள் வந்து இருக்குது இந்த பாடல். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே நெகட்டிவாகவே இருக்குதுன்னா இருக்குது. பாசிட்டிவ் வந்து நீங்கள் எது எதெல்லாம் எடுத்துக்கணும், இந்த டெவலப்மெண்ட்டு, மெடிக்கலு, மற்ற விஷயங்கள், இந்த விஞ்ஞானத்தின் டெவலப்மெண்ட்லாம் காட்டுறதுனால அதெல்லாம் நம்ம ஒரு சந்தோஷமாக எடுத்துக்கலாம். ஏன்னா பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் மருந்து கிடைக்கும்னு இருக்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் விஷயங்கள், கலைஞர்கள், இண்டஸ்ட்ரியல்ஸு, தேகாரோக்கியத்தில், எதிரிகள் விஷயத்தில், தீவிரவாத விஷயத்திலெல்லாம். ஏன்னா நெருப்பு அதிகமாக வருதுன்னாவே ஏதாவது பாம் கிம் போட்டால் ஃபயர் பண்ணால் தானே வரும். அது மாதிரி அந்த நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸிலும் கவனமாக இருக்கணும்னு தான் இந்த குரோதி வருடம் காட்டுது.
மருத்துவத்துறை நல்ல முன்னேற்றம் அடையும் சொன்னீங்க.
பெரிய அளவுக்கு.
கொரோனா மாதிரி ஏதாவது வியாதிகள் வரதுக்கு?
அதான் புது நோய்கள் வரும்ன்றது தான் இருக்குது. நோய்கள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதில் வந்து மக்களை அச்சுறுத்துறதுக்கு மாதிரி இல்லை, அதற்கேற்ற மாதிரி அதிலிருந்து வெளியில் வருவார்கள் தான் காட்டு.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V30 series. Buy now.